கோட்டையெல்லாம் கட்டிருக்கிறீங்க. இந்த வளர்ச்சியில உங்களுக்கு யார் அதிகமான காரணம் யார் இருக்கலாம்? உங்க தாய் தந்தை தானே காரணம். தன் தாயுடைய அந்த உடல்லையே உதிரத்தையே வந்து உணவா கொடுக்குறான் உங்களுக்கு. தகப்பன் போய் சம்பாரிச்சிட்டு வந்து உங்களுக்காக வேண்டி உழைச்சு உங்களை எல்லாம் வளர்த்து விட்டுருக்கிறான். சரி, உங்களுடைய பெற்றோர்கள் முதிய வயதில் இருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்துருச்சு, பிறந்துருச்சா? நீங்க நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, நீங்க யாரை கவனிக்கிறீங்க? இப்ப உங்களுடைய பெற்றோரை கவனிக்கிறீங்களா, உங்க பிள்ளை நீங்க கவனிக்கிறீங்களா? நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, யாரு மேல உங்களுக்கு கூடுதல் பாசம் இருக்குது, யாரு மேல துடிக்கிறீங்க? அம்மா உடம்பு சரியில்லை சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, நான் மாத்திரை வாங்கி போட அப்ப சரியா போயிடும். பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னா தூக்கு அங்க கொண்டு போ, இங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு போ, இந்த ஆஸ்பத்திரிக்கு போ, மெட்ராஸுக்கு கொண்டு போ, அங்க கொண்டு போ, பாண்டிச்சேரி கொண்டு போ. துடிக்கிறீங்களா இல்லையா? எதுக்கு இதை சொல்றேன்னு கேட்டா, நம்ம அங்க பக்கத்தில் அடிபட்டு போகுது பாருங்க. இங்க என்ன நடக்கணும்? யாரு வந்து நம்மளை வளர்ப்பதற்கு காரணகர்த்தாவா இருக்காங்களோ அவர்களுக்கு ஒண்ணுண்டாதான் நீங்க துடிக்கணும். அதான் லாஜிக், அதான் அறிவுக்கு ஏற்ற வாதம், அதுதான் பகுத்தறிவு. பகுத்தறிவு என்ன செய்வோம்? ஒரு ஆள் வந்து உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் 100 50 தந்துகிட்டு இருக்கிறார். இன்னொரு ஆளோட பழகுறீங்க, எப்ப பார்த்தாலும் ஒண்ணுமே உங்களுக்கு தரவே மாட்டார், உங்களுக்கு தொந்தரவு தான் தருவாரு. 50 ரூபா வாங்கிட்டு போயிருவாரு, 20 ரூபா உங்கள்ட்ட வாங்கிட்டு போயிருவாரு. நீங்க யாரை விரும்புவீங்க? நீங்க யாரை விரும்புவீங்க? பார்க்கும் போதெல்லாம் உங்கள்ட்ட பணத்தை பறிச்சிட்டு போறாரு, அவரை விரும்புவீங்களா? பார்க்கும் போதெல்லாம் நீங்க நினைக்கும் போதெல்லாம் தந்துகிட்டு இருக்கிறாரு அந்த நண்பரை விரும்புவீங்களா? அவரை தான் விரும்புவீங்க, தர்றவத்தை விரும்புவீங்க. அப்ப உங்களுக்கு பார்க்கும் பொழுதெல்லாம் தர்ற மாதிரி ஆன நிலையில உங்க தாயும் தந்தையும் இருந்து உங்களுக்கு நினைக்கும் போது உங்களை தந்தாங்க, தங்களை தியாகம் பண்ணி உங்களை வளர்த்தாங்க, தங்களுடைய வயித்தை கட்டி உங்களுடைய வயித்தை வளர்த்தாங்க, தங்களுடைய சுகங்களை தியாகம் செஞ்சு உங்களை சுகவாசிகள் ஆக்குறதுக்காக வேண்டி பாடுபட்டாங்க. இதெல்லாம் யாரும் பள்ளிக்கூடத்துல படிச்சு தர வேண்டியது இல்ல, நீங்களே பாத்தீங்க, நீங்களே அனுபவிச்சீங்க, உங்க கண்ணாலேயே நீங்க பார்த்த ஒரு சமாச்சாரம். இப்ப நீங்க பெற்ற குழந்தை இருக்க, அது உங்களுக்கு என்ன செஞ்சு? ஒண்ணும் செய்யல. ஏதாவது கொடுத்துச்சா? ஒண்ணும் செய்யல. எந்த வகையிலேயாவது அதனால நீங்க இந்த பயன் அடைஞ்சீங்களா? ஒரு பயன் அடையல. இப்ப என்ன செய்யணும்? லாஜிக் பிரகாரம் பகுத்தறிவு பிரகாரம் பார்த்தா என்ன பண்ணணும், என்ன நடந்திருக்கணும்? இது குழந்தை கடந்துட்டு போக காப்பாத்து முதல்ல எங்க அம்மா உள்ள விடுவோனா, இது கடந்துட்டு போகுது, இது போனா இன்னொன்னு பத்துக்கிடுவேன், இன்னொரு அம்மா எனக்கு கிடைக்குமா? லாஜிக் இருந்தாலும் சரி, இதனால எனக்கு ஒரு பெரிய பயனும் கிடையாது. ஆனா அதனால நான் பயன் அடைஞ்சிருக்கிறேன். நாங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, நீ எதை கவனிக்கணும்? அம்மா தான் கவனிக்கணும். ஏன்? அம்மா போனா இன்னொரு அம்மா கிடைக்காது, புள்ள போனா இன்னொரு புள்ள கிடைக்கும். அது போல இந்த பிள்ளைனால எனக்கு ஒண்ணு பெரிய நன்மை எல்லாம் கிடைக்கல. அப்படித்தானங்க நினைக்கணும். அப்படி நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்கான்? எவன் நினைக்கிறான்? ஒருத்தர் பானா லட்சத்துல ஒருத்தன் தருவானா? தரமாட்டான். அப்ப இங்கதான் ஒருத்தருக்கு லாஜிக் சொல்லுது, உங்க அம்மாவை கவனின்னு சொல்லி.
இன்னொருத்தன் வந்து நின்று கொண்டு உன் லாஜிக்கு சாணி பூசி மறைச்சு விட்டு ஒருத்தன் வந்து நின்று கொண்டு அவன் தாங்க கடவுள் மறைச்சு விட்டு இது வளர வேண்டியது, இது சாதிக்க வேண்டியது, இதுல இருந்து நிறைய காரியம் ஆக வேண்டி இருக்குது, அது அனுபவிச்சு முடிஞ்சது, அது போனா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லி உன் மூளையை அப்படி மழுங்க வச்சு விட்டு இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இதனால ஒரு நன்மை உனக்கு கிடைக்கல ஆனாலும் கொடுக்கிற, ஒரு நன்மை அடையல ஆனாலும் சகிச்சுக்கிற. உன் வெள்ளை வேட்டியில வந்து உடுத்திட்டு உட்காருவ, மலத்தை கழிச்சு விட்டுருவான் உன் புள்ள, 1.5 வயசு புள்ள, ஹீன்னு சிரிப்ப. கோவம் வருமா உனக்கு? கோவம் வராது. அது மாதிரி தெருவுல போகும்போது வண்டியில சேர் அடிச்சுட்டான்னு வை, இந்த மேடையில் நான் பேச முடியும் அப்படி வார்த்தையெல்லாம் வரும், சொல்ல முடியுமா? என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டுற, அதை விட மோசமா மலத்தை கழிச்சிருக்கிறான், அப்ப உனக்கு கோவம் வர மாட்டேங்குது. மூத்திரம் மஞ்சு விடுறான், கோவம் வர மாட்டேங்குது உன் புள்ள. அப்ப இந்த உன் புள்ளைங்கிற ஒரு உணர்வை உண்டாக்குறது இருக்குத, இது எந்த லாஜிக்கலையும் வரல. அங்க ஒருத்தன் இருந்துகிட்டு லாஜிக் பிரகாரம் உங்க அம்மா தான் ஃபர்ஸ்ட், சந்தேகம் இல்ல. நன்றி கடன் பட்டது உங்க அம்மா தான் ஃபர்ஸ்ட், அதுல சந்தேகம் இல்ல. உங்க அத்தாவுக்கு தான் எல்லாம் செய்யணும், அதுல சந்தேகம் இல்ல. அதெல்லாம் இருக்கட்டுப்பா, இப்படி செய்யணும் உன்னை தூண்டுறானே, எதுக்கு தூண்டுறான்? ஏன்னா உங்க அம்மா என்னதான் இருந்தாலும் அப்படி நகண்டு போய் தண்ணி அவங்களா சாப்பிட்டுற முடியும், அவங்களா எடுத்து மாத்திரையை முழுங்கிட முடியும். இது ஒண்ணும் இல்ல, நீ என்ன செஞ்சு ஆகணும், அந்த நிலையில இருக்குப்பான்னு சொல்லி உன்னை திருப்பி விடுறான. மனித குலம் வளருவதற்காக வேண்டி உள்ள செட்டப் பத்தியில இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுவாங்க? உள்ளுக்குள்ள உள்ள கனெக்ஷன் போயிருவ, இதுக்கு என்ன தொடர்பு படுத்த முடியும் உன்னால? இந்த அப்பனுக்கு அந்த பிள்ளைக்கு என்ன இருக்குங்கிற, இந்த அப்பனுக்கு அந்த பிள்ளைக்கு என்ன இருக்கு? ஒண்ணும் கிடையாது, எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கு உதாரணத்துக்காக தான் சொல்றேன், இவனுக்கு பிறந்ததா இல்லாம இருக்கணும் இவன் புள்ள நினைச்சிருப்பான், அப்போ அந்த தொடர்பு அப்படிதான் இருக்கும். இவனுக்கு பிறந்தே இருக்காத குழந்தையா இருந்தா கூட புள்ள நினைச்சிட்டான்ல, நினைச்சதுக்காக வேண்டி என்ன செய்வான் அல்ல அப்படிதான் மாத்தி விடுறான். ஒரு கடவுள் இருந்துகிட்டு செய்யறான். அப்ப அந்த கடவுள்னு ஒருத்தன் இல்லைன்னா இது நடக்குமா? இது சாத்தியமாகுமா? பகுத்தறிவு பிரகாரம் இருந்தா நம்ம அதைத்தானே செய்யணும். அப்ப இதை எப்படி சாதிச்சு ஓங்கி அறந்து என்ன ஆயிருக்கும்? என் வேட்டியில மூத்திரம் பெஞ்ச உன்ன கோவம் வரும்ல, ஓங்கி ஒரு அரை அன்னைக்கு 1.5 வயசுல கொடுத்தா நிக்குமா? நீ உட்கார்ந்துருப்ப, அப்பெல்லாம் அப்படி பண்ணியிருந்தான்னு சொன்னா, ஏன் அப்ப பண்ணியிருந்தான்னு சொன்னா இன்னைக்கு இப்ப உட்கார்ந்துருக்க முடியுமா? அந்த நேரத்துல ஒரு அடிக்கு தாங்க மாட்டோம். அதுக்கு விலகி நல்லா என்ன பண்றான், அவனுக்கு சந்தோஷம் உண்டாக்குறான். சிரிச்சுட்டு சொல்லுவார் பொண்டாட்டி, பாரு உன் பிள்ளைய, அதுல ஒரு சிரிப்பு இருக்கு. வருதா இல்லையா? வருதா இல்லையா? இது என்னங்கிற இந்த இடத்துல உன் பகுத்தறிவு எங்க போச்சுங்கிற. உன்னை பகுத்தறிவு என்ன பண்ணணும்? யார் நம்ம வேட்டையை நாசமாக்கணும் அவன் அடிக்கணும். அதான் பகுத்தறிவு. அதான் பகுத்தறிவு. அட வாய் இல்லாத பகுத்தறிவு இல்லாத எறும்பு கடிச்சா சாவடிக்கிறே இல்லையா? மனுஷன் எப்படி நடக்கணும்? எறும்பு கண்ண பகுத்தறிவா இருக்குது தெரியாதுன்னு விட்டுறியா நீ? அதுக்குன்னு அறிவு இருக்குதா? உனக்கு கடிச்சா வலிக்கும்னு தெரியுமா? தெரியாம திரும்ப கடிச்சு பேசாம இருக்கணுப்பா புடுவியா? ஒரு எறும்பா இருந்தா கூட நீ அடிக்கிற, ஒரு கொசுவா இருந்தா கூட அது என்ன தேர்ந்தெடுத்துக்கிட்டு உனக்கு பகையா கொசுக்கு அதுக்கு தேர்ந்தெடுத்த கொண்ட வருது, அது ஒரு பசிக்கு வருது, ஊத்தி ஒரு உறிஞ்சிட்டு போயிட்டு போகுது அப்படின்னு விடுறியா? கொசு கடிச்சா சாவடிக்க நினைக்கிற, எறும்பு கடிச்சா ஒண்ணு அடிக்க நினைக்கிற, உன் புள்ள மூத்திரம் பெஞ்சா மட்டும் இன்னொரு வீட்டுக்குள்ள வந்தா யாரும் பார்க்கலாம் அடிச்சுக்குவான். யாரும் பார்த்துட்டு இருந்தா வேண்டாம், அது மனிதாபிமானத்துக்கு அப்பாற்பட்டதா தெரியும். வேற ஒரு யாரும் பார்க்கலன்னு வைங்க, அப்புறம் ஒரு கோவம் வரும். குறைஞ்சபட்ச வாயினாலே பரமா இல்ல. எதுக்கு சொல்றேன்? அப்ப என்னன்னு கேட்டா நம்ம வாழ்க்கையில பாக்குறோம் ஏராளமான அதிசயங்கள், ஏராளமான அற்புதங்கள். இந்த இடத்துல எல்லாம் கடவுள் ஒருத்தன் இல்லைன்னா இது நடக்காது. கடவுள் இயற்கை இயற்கைங்கிறியப்பா, இயற்கைப்படி என்ன நடக்கணும்? இயற்கைப்படி இப்படி தூக்கி போட்டா கீழே விழுவுன்னு இது இருக்க, நான் தூக்கியும் போடுறேன் கீழே விழுவ மாட்டேங்கன்னா அது எப்படி இருக்கேன்? இதை எடுக்கிறேன் இப்படி கீழே விழுந்துடணும், அதுக்கு பேர் இயற்கை. எது நடக்கணும்னு நம்ம நினைக்கிறோமோ அது நடந்தா தான் இயற்கை. தூக்கி போட்டு கீழே விழுவலைன்னா அங்க என்னமோ ஒண்ணு இருக்குதுன்னு விளங்குதா இல்லையா? நான் தூக்கியும் போட்டேன் அது கீழே விழுவலைன்னா என்ன அர்த்தம்? என்னமோ ஒண்ணு அங்க இருக்குது. அதேதான் இங்க, அதேதான் இங்க. அப்ப நம்ம எல்லா லாஜிக்குக்கும் அப்பாற்பட்ட விஷயங்களை நம்ம வாழ்க்கையில சந்திக்கிறோம். இன்னும் சொல்ற நம்ம பகுத்தறிவு எந்த லட்சணத்தில் இருக்குது? ஒரு குடிக்கிறான், ஒரு குடியாரன் குடிக்கிறது தப்புன்னு அவனுக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும்ல. அவன் போய் குடிக்கிறான், அவனுக்கே தெரியல தப்புண்டு. ஒரு பகுத்தறிவாதிக்கு அவனுக்கே தெரியும் தப்புண்டு, குடிக்கலாம், குடிக்க கூடாது, அதனால கருதி புற்றுநோய் வரும், அது வரும், இது வரும், ஏன்டா குடிக்கிற? குடிக்கிறேன், குடிக்க கூடாது, குடிக்கிறேன். இது என்னது? என்ன பகுத்தறிவுங்கிற? இதுதான் நம்ம பகுத்தறிவு. நம்ம பகுத்தறிவு ஆஹா ஓஹோன்னு பீத்திக்கிற அளவுக்குள்ள பகுத்தறிவு ஒண்ணும் கிடையாது. விளங்குதா? ஒரு விஷயத்தை அழுத்தமா ஸ்ட்ராங்கா சொல்லி நம்மள கரெக்ட் பண்ணிட்டு போக மாட்டேங்குது நம்ம பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவு வச்சுக்கிட்டு தான் இவர் கடவுளை எடை போடுறாரு. இந்த ஒண்ணுக்கு உதவாத பகுத்தறிவு வச்சுக்கிட்டு தான் கடவுள் இருக்கிற கொண்டாந்து காட்டு அப்படிங்கிறாரு. அப்ப அதுக்கு தான் அல்லாஹ் என்ன பண்றான்? வஃபில் அர்லி ஆயாத்துன் லில் மூக்கினீன். இந்த பூமி முழுவதும் ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன சிந்திக்கிற மக்களுக்கு. அம்புசிக்கும் உங்களுக்குள்ளேயும் ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. அவளா துபுசிரூன், நீங்கள் விளங்க மாட்டீர்களா? அதை போய் பாருங்கப்பா, அதை போய் சிந்திங்க. நீங்க வாழ்ற பூமியை எடுத்துட்டு பாருங்க, எத்தனை ஜீவராசிகள் இருக்கு அதை எடுத்து பாருங்க. நம்ம இன்னைக்கு பாக்குற ஒரு அற்புதத்தை பாக்குறீங்க. லாஜிக்கல நீங்க படிச்சிருப்பீங்க, அதாவது உயிரியல் படிச்சிருப்பீங்க. அந்த உயிரியல்ல உங்களுக்கு என்ன சொல்லி தர்றான்? ஒவ்வொரு கால்நடைகளை பத்தி, ஒவ்வொரு ஜீவன்களை பத்தி, அதனுடைய உற்பத்தியை பற்றி, அதனுடைய வளர்ச்சியை பற்றி எல்லாம் நீங்க படிக்கிறீங்க. அதை படிக்கும் போது அங்க பகுத்தறிவு தோல்வி அடைகிற காட்சியை பாக்குறீங்க. என்ன காட்சி அது? எதனுடைய உற்பத்தி ரொம்ப கம்மியா இருக்குதோ அது நாட்டுல கம்மியா தான் இருக்கணும். எதனுடைய உற்பத்தி ரொம்ப குறைவா உற்பத்தி ஆகுதோ அந்த ஜீவன்கள் வந்து உலகத்துல கம்மியா இருக்கணும். சரி, எதனுடைய உற்பத்தி வந்து அழிவு, எதனுடைய அழிவு அதிகமா இருக்குதோ அதனுடைய எண்ணிக்கை என்னவா இருக்கணும்? குறைவா இருக்கணும். எது நல்ல பலமாக வீரமிக்கதாக இருக்கிறதோ அதனுடைய உற்பத்தி என்ன இருக்கணும்? உலகத்துல அதிகமா இருக்கணும். இதான சாதாரண லாஜிக்கு. ஆனா இந்த பகுத்தறிவு லாஜிக் அப்பாற்பட்டு இது உன் கணக்குடா, உன் மூளைக்கு இவ்வளவுதான் தெரியும், இங்க பாரு நான் சரி வேலை பாரு, அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் செஞ்சு காட்டுறான், நான் இருக்கிறேன் காட்டுறான். அதிகமான உற்பத்தி பண்ணக்கூடிய ஜீவன்ல முயல் இருக்கிற முயல் பார்த்திருக்கீங்களா? அது எப்படி உற்பத்தி ஆகும் தெரியுமா? முயலுடைய உற்பத்தி உங்களுக்கு தெரியுமா? ஒரு நேரத்துக்கு ஒரு டசன் குட்டி.